Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட ஆஹ் விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்டதை புசிக்கலாமா என்ற தலைப்புல சகோதரி வசந்தா சந்தன் அவர்கள் ஆலோசனை வழங்க இருக்கிறார்கள். ஆஹ் கேட்க ஆயத்தமா இருக்கிறவர்கள் நீங்கள் கேட்டு பிரயோஜனம் அடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதிலே உங்களுக்கு சந்தேகம் அல்லது கேள்விகள் இருக்கும் என்று சொன்னால் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஆஹ் பதில் கொடுப்பார்கள். பிரைஸ் லார்ட் சிஸ்டர்.
Praise Lord sister.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க சிஸ்டர், நம்ம போன வாரம் நல்ல ஒரு அநேக காரியங்களை குறித்து பார்த்தோம்.
ஆமா.
நிச்சயம் இது இந்த நாட்களுக்கு மிகவும் தேவையான ஒரு காரியம். விக்கிரகத்துக்கு முன்பதாக படைக்கப்பட்டதை கிறிஸ்தவர்கள் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாமா என்கிறது ஒரு நல்ல தலைப்பு தான். அதை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம அது அதற்குள்ளாக போகலாம் சிஸ்டர். ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம்
ம்
முதல் வசனத்தை பார்ப்போம்.
ஆ சரி, வாசிக்கிறீங்களா சிஸ்டர்?
ஆஹ் படிங்க சிஸ்டர், படிங்க.
ம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நீங்க
ஆஹ் சரி.
கண்டினியூ.
ஆஹ் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்தில் நாம் எல்லோருக்கும் அறிவு உண்டென்று நமக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்
அப்ப விக்கிரக விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்த விஷயத்துல இது சாப்பிடக்கூடாது அப்படின்றது பொதுவா ஆஹ் பிரசங்கத்துல சொல்லும்போது அதை கேட்டு அங்கேயே விட்டுட்டு போறவங்க தான் அத மறந்தாப்புல என்ன செய்யறாங்க, யாராவது அதை கொடுக்கும்போது அதை சாப்பிட்டுடுறாங்க.
ம்
நம்ம இது பாக்குறது வெள்ளிக்கிழமையோட தொடர்ச்சியை தான் பாக்குறோம் இல்லைங்களா சார்?
ம் கண்டிப்பா.
வெள்ளிக்கிழமை நம்ம சிலை வணக்கம் அது கூடவே கூடாது, அது தேவனுக்கு மிகவும் பிரியமில்லாத காரியம், அருவருப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அதை ஆஹ் பார்த்தோம் இல்லைங்களா? சோ அப்ப நீங்க இடையில இந்த இது இதை குறித்தும் கேட்கும்பொழுது இது ரொம்ப பெரிய டாபிக், நம்ம இதை தொடர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணியிருந்தோம்.
ம்
சோ இத ஒருவேளை உங்களுக்கு புரியலன்னு சொன்னா நீங்க வெள்ளிக்கிழமையோடைய அந்த எபிசோடையும் நீங்க பார்த்துட்டு வரணும்.
அப்படிதான் இது உங்களுக்கு புரியும். ஏன்னு சொன்னா முதல்ல நம்ம விக்கிரகம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன் அதை கூடவே கூடாதுன்னு சொல்லி ஆஹ் வேதமும் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறது, தேவனும் சொல்கிறார்.
ம்.
அதுதான் இன்னைக்கு நம்ம அதை தொடர்ச்சி தான் நம்ம பார்க்கிறோம், அதை தெளிவுபடுத்துவோம். முதலாவது சரி, முதலாவது இங்க அவர் சொல்லுகிறார், விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டவைகள் குறித்த விஷயத்தில் நம் எல்லோருக்கும் அறிவு உண்டு என்று நமக்கு தெரியுமே.
கண்டிப்பா.
அப்ப அறிவு என்ன செய்யுமா?
ம்.
இருமாப்பை உண்டாக்கும். ஏன் சாப்பிட்டா என்ன என்ன நடக்கும்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப நவீன உலக இந்த காலகட்டத்துல இருக்கிற பிள்ளைகள் சொல்லுகிற ஒரு காரியம் தான், அதனால ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் என்ன ஒண்ணும் செய்யாது.
ம். ம்.
அப்ப அறிவு இருமாப்பை உண்டாக்கும் இல்லையா?
ஆமா. ம்.
அப்ப வேதம் சொல்லி சாப்பிடக்கூடாது. அதே நாலாவது வசனத்துல, அதே ஆஹ் எட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுது, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது ஒன்றுமில்லை என்றும் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்றும் நாம் அறிந்திருக்கிறோம்.
ம்.
அதனாலதான் ஒண்ணுமே இல்லாத ஒரு காரியத்துக்கு அதுக்கு கொண்டு போய் படைக்கப்பட்ட ஒன்றை நீ புசிக்காத
ம். ம்.
இல்லைங்களா? தேவன் ஒருவரே, அவரையன்றி ரட்சகர் கிடையாது, அவரின்றி கண்மலை கிடையாது. அப்போ நீ என்ன செய்யணும்னா அது ஒரு பொருளா பாக்குற, அதுக்கு ஒரு உயிரை கொடுக்குற, நீ அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கணத்தை கொடுக்கும் பொழுது அதுதான் வேதம் அருவருப்புன்னு சொல்லுது
ம். ம். கண்டிப்பா.
இல்லைங்களா சிஸ்டர்?
நிச்சயம், நிச்சயம் சிஸ்டர். அப்போ வந்து அ வீணான ஒரு காரியத்திற்கு நாம படைக்கப்படும் பொழுது, அதுக்கு ஒரு கனத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுதான் கர்த்தர் வெறுக்கிறார் இல்லைங்களா?
ஆமா ஆமா
அ கல்லுக்கு முன்பதாக வைக்கப்பட்டதான காரியங்கள நாம சாப்பிடக்கூடாது. இதனால இது சில பேர் இப்போ இப்பத்த இருக்கிற வாலிபர்கள்லாம் வந்து இத துணிஞ்சு செய்றாங்க. ஏ ஏன்னா இப்ப இதுல சொல்லப்பட்டது போல, இதுக்கு என்ன வல்லமை இருக்கு? இதுக்கு என்ன ஆ சக்தி இருக்கு? அதனால நாம புசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆ அது என்ன சொல்றது? அந்த தைரியமா அத அ பங்கு கொள்றாங்க.
செய்யறாங்க.
செய்றாங்க. இதன் பின் விளைவுகள்ல பத்திலாம் வேதத்துல என்ன சிஸ்டர் போட்டிருக்கு?
என்ன சிஸ்டர் என்ன கேட்டீங்க?
இல்ல, இன்றைய நாட்கள்ல சில வாலிபர்கள் என்ன பண்றாங்க, ஆ அ இது ஒண்ணுமே இல்ல. இந்த விக்கிரகத்துக்கு முன்பதாக படைக்க காரியம் ஒன்றுமே இல்ல.
ஆமா,
அதுக்கு வல்லமை இல்ல. அதுக்கு சக்தி இல்ல. அதனால நாம இத புசிக்கலாம். சாவுக்கு ஏதுவான ஒன்றும் நம்ம என்ன பண்ணாது? ஆ ஒண்ணும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு சேதப்படுத்தாதுன்னு சொல்லிட்டு சில வாலிபர்கள் அந்த மாதிரிலாம் செய்றாங்களே. இத குறித்து வேதம் நமக்கு என்ன சொல்லுது?
ஆமா,
அப்படின்றத உங்ககிட்ட கேட்கிறேன்.
நாம வாசித்த இந்த வசனம் அது ஒரு பொருளே இல்லை. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை புசிக்கிற விஷயத்தை பற்றி உலகத்திலே விக்கிரகமானது அது ஒன்றுமே இல்லை ஒன்றும் இல்லாத நீ ஏன் அதுக்கு போய் உயிர் கொடுக்குற?
ம். ம்.
ஒன்றும் இல்லாத ஒண்ண ஏன் கனம் பண்ற?
ம்.
இல்ல, இது அது தவறு இல்லையா?
ம்.
அதை தொடர்ந்து பார்க்கும்போது ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்று அறிந்திருக்கிறோமே. அது மாத்திரம் இல்ல, அதை தொடர்ந்து வர வசனங்கள்னா எல்லாம் சகலமும் உண்டாக்கினவர் அவர் தான், அவர் மூலமா தான் எல்லாம் உண்டாக்கி இருக்குது.
ம். ம்.
சரி, நான் நீ உன அதை தொடர்ந்து பவுல் சொல்றாரு, நீ புசிக்கிறதுனா புசி, அது உனக்கும் ஆண்டவருக்கும், அதை பத்தி நான் கருத்து சொல்ல ஒண்ணும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனா புசிக்க கூடாதுன்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்றத அவர் ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்தை வைக்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். அது என்னன்னு சொன்னா அங்க எட்டாவது வசனம் எட்டு எட்டு, போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்கள் ஆக்க மாட்டாது.
ஆ. ம். ம்.
என்னதினால் என்ன, நீ புசிக்கிறதுனால ஒரு மேன்மையும் இல்லை, புசியாது இருக்கிறதுனால ஒரு குறைவும் இல்லை. ஆனா என்ன, எதுக்காக நீ புசிக்க கூடாது அப்படின்னு சொல்றேன்னு சொன்னா பத்தாவது வசனம், எப்படி எனில் அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோவிலிலே பந்தி இருக்க ஒருவன் கண்டால்.
ம். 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 ம்.
இல்லைங்களா? இப்ப நீ போய் அங்க போய் அங்க குடுக்குற புளியோதரை சுண்டல் ஏதோ ஒண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லி நீ வாங்கி நீ அதை சாப்பிடுறேன்னு சொன்ன அறிவுள்ளவனாகிய உன்னை, ரொம்ப அத நான் தான் அத அந்த அந்த வார்த்தைகள்ல நான் ரொம்ப மைனூட்டா ரொம்ப ரொம்ப இதுவா ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கு என்ன விஷயம்னா, அறிவுள்ளவனாகிய உன்னை. அப்ப யார் பாக்குறேன்னு சொன்னா இப்பொழுதுதான் வளர்ந்து வருகிற ஒரு விசுவாசி, அவனுடைய மனசாட்சி பலவீனமா இருக்கும் இல்லைங்களா? அப்படிதான் சொல்ற பாருங்க, பலவீனனா இருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிறதுக்கு துணிவு கொள்ளும் அல்லவா, இல்லைங்களா? அப்போ உன்னை பார்த்து வளர்ந்த அவரே பத்து வருஷம் விசுவாசி, அவரே வாங்கி சாப்பிடுறாரு, அப்போ நான் செஞ்சா என்ன, அதனால ஒண்ணும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிடக்கூடாது. இவர் எவ்வளவு பக்தி வைராக்கியமா இருக்கிறாரு இல்லையா, அதனால நான் இதை செய்யக்கூடாது. அதாவது மனசாட்சியில பலவீனமா இருக்கிற ஒருவன் உன்னை பார்த்து அதை செய்யக்கூடாது. நீ சொல்லலாம், எனக்கு அது ஒண்ணும் ஆகாது, அது என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க சொன்னது போல சாவுக்கு ஏதுவான ஒன்று, சாவுக்கு ஏதுவானதுன்னு தெரியுது இல்ல, ஏன் சாப்பிடணும்? சோ ஆஹ் அது இல்ல. உன் உன்னை பார்த்து ஒருத்தர் பக்தி விருத்தி அடையணுமே தவிர அவங்க பக்தியை இழந்து ஆஹ் அதாவது எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க பாத்தீங்களா. புதிதா யாருன்னா பேச பேச்சு கொடுத்தோம்னா சொல்லுவாங்க, நானும் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் படிச்சேன், எனக்கு எல்லாமே ஒண்ணுதான் சொல்லுவாங்க. அது போலதானே நீங்க நடக்கிறீங்க, அது தவறு இல்லையா?
சொல்லுங்க.
ஆமா, உண்மைதான். ஆ அது சரியான ஒரு காரியம். அதாவது அ மற்றவர்களுடைய இ- அ விசுவாசத்திற்கு இடறலான காரியங்களை செய்யக்கூடாதுன்னு பவுல் சொல்றார்.
கரெக்ட்.
சரிங்களா? ஏன்னா மனசாட்சியில பலவீனமானவர்கள் பின்வாங்கி போய்விடுவார்கள்.
உம் ஆமா.
ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்றாருல சிஸ்டர், சிறியர்ல இந்த சிறியர்ல ஒருவருக்கு இடறல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோன்றாரு. அவங்க
எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அமுத்துகிறது அது நலமா இருக்கும்ன்றாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸ்தோத்திரம். அதே மாதிரி நீங்க லாஸ்ட் எபிசோட்லயும் நீங்க சொல்லியிருந்தீங்க, போன ஆலோசனை நேரத்திலயும். அதாவது எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா அதெல்லாம் நமக்கு தகுதியா இருக்காதுன்னு பவுல் சொல்றது போல.
தகுதியா இருக்கு. கரெக்ட்.
இது உண்டு, இது செய்யலாம், இது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மற்றவர்களுக்கு இடறல் உண்டாக்கும் பொழுது நாம தான் எங்க போறோம்? அந்த ஆத்துமா பின்வாங்கி போறதுக்கு உத்தரவாதிகளா இருக்கிறோம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்னொன்னு சிஸ்டர், நம்ம அஹ் தாவீது எடுத்துக்கோ தாவீதை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன்.
கரெக்ட்.
அவரு கூட யுத்த நாட்கள்ல ரொம்ப ஆஹ் தாகத்தோடு இருக்கும் பொழுது அந்நிய நாட்டு தண்ணி கூட என்னை தீட்டுப்படுத்த கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் தண்ணி எடுக்க மாட்டாரு. அதாவது மற்ற நாட்டு தண்ணி அவர் எடுத்துக்க மாட்டாரு.
ஆமா
ஏன்னா அது என்னுடைய ஆத்மாவை தீ- அப்ப இந்த காரியங்கள்லாம் ஆத்மாவை தீட்டுப்படுத்துகிற காரியம் தானே சிஸ்டர்?
ஆமா, உண்மைதான் சிஸ்டர். நீங்க சொன்னது போல தாவீது மாத்திரம் இல்ல, தானியேலும் இதை செஞ்சாரு சொல்லி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா?
ம். ஆமா. ம்.
ராஜா வீட்டு சாப்பாடு, ராஜ விருந்து, ராஜ போஜனம் எப்படி இருக்கும், அதையே இஸ்ரவேல் வாலிபர்கள், நீங்க சொன்னது போல அவர்களும் வாலிபர் தான், ஏதோ வயசான கிழவன்கள் கிடையாது, வாலிபர் தான் அவங்க.
ம். ம்.
பாருங்க, இப்ப வாலிபர்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா இவங்க என்ன கேக்குறாங்க, உங்களுக்கு வெறும் அரிசி பருப்பு மரக்கறி கொடுத்தா போதும், என்ன ராஜாவுடைய போஜனத்தினால் எங்களை நாங்க தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டோம்.
ம்.
இந்த வைராக்கியம் தான் இன்னைக்கு நமக்கு தேவைன்னு சொல்றோம்
ஸ்தோத்திரம். கண்டிப்பா, நிச்சயம்.
இல்லைங்களா சிஸ்டர்?
ம். நிச்சயம். ம். ஏன்னா அ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் உடைய அ உந்துதலின் நிமித்தமாக கட்டாயத்தின் பேர்ல சில பேர் இத செய்துடுறாங்க. அதனால இது வந்து நம்முடைய ஆத்துமாவை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி இந்த ஆலோசனை நேரத்துல சகோதரி அழகா ஒரு சில காரியங்களை எடுத்து காட்டினாங்க. நிச்சயம் நம்ம ஆஹ் அதாவது வணங்குனாதான் தப்பு, மற்றபடி இதெல்லாம் புசிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மட்டும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நடந்துடக்கூடாது. அதை புசிக்கவும் கூடாது. அப்படிதானே சிஸ்டர்? உறுதியா இருக்கணும்.
உண்மை
ஆமா. சில பேர் இந்த செத்த படையல்.
உண்மைதான் சிஸ்டர். ஆமா,
ம். ம். சொல்லுங்க சிஸ்டர்.
நூத்தி ப பதினைந்தாம் சங்கீதம் நம்ம கொஞ்சம் வாசிப்போம் சிஸ்டர். ஏன்னா இது கொஞ்சம் டீட்டெயிலாவே பார்ப்போம்.
ம்.
நான் உங்களுக்கு சிலது தெரியலன்னு சொன்னா நம்ம அது சரியான ஆலோசனை கொடுக்கணும்னு சொல்லி நூத்தி பதினைந்தாம் சங்கீதத்துல, ஏன்னா இங்க பாத்துட்டோம் விக்கிரகமானது ஒரு அது ஒரு பொருளே கிடையாது, அது ஒண்ணுமே கிடையாது, அது ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா?
சரி.
சோ அதை குறித்து இன்னும் வேதம் நமக்கு இன்னும் என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்க்கும்பொழுது நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் ஆஹ் நாலுல இருந்து வாசிங்க சிஸ்டர்.
ஆமா. ம். ம்.
நாலுல இருந்து எட்டு வரைக்கும் வாசிங்களேன். கே ஆஹ்
அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள்.
எவ்வளவு தெளிவா வேதம் அது ஒண்ணுமே கிடையாது, அதால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி இந்த ஒரு ஆதாரம் நமக்கு போதுமானது.
ம்.
அதனாலதான் அதற்கு ஒரு அறி அஞ்ஞானிகள் அதை செஞ்சுட்டு போட்டோம். தேவனை அறியாதவர்கள் செய்யும் பொழுது நீ ஏன் அதுல போய் பங்கு கொள்ளணும் இல்லையா?
ம்.
அததான் பவுல் ரொம்ப எச்சரிக்கிறாரு, வேண்டாம் அதுல நீ போய் பங்கு கொள்ளாத, வேண்டாம். அதோட கூட ஏன்னு சொன்ன இன்னொரு இடத்துல இருக்கு, நம்ம திருவிருந்து எடுக்கிறோம்ல சிஸ்டர், திருவிருந்து எடுக்கும் பொழுது நம்ம அந்த பலிபீடத்தோட அந்த பாத்திரத்தோட ஐக்கியமானவர்களா இருக்கிறோம். அது போலதான் நீ விக்கிரக கோவில்ல போய் அதோட பந்தி இருக்கும்போது அந்த விக்கிரகத்தோட உன்னுடைய ஐக்கியம் இருக்குன்னு சொல்லி இன்னொரு இடத்துல இதே இவர் தான் எழுதியிருக்கிறார், பவுல் தான் எழுதியிருக்கிறார்.
ம். கண்டிப்பா.
அந்த ஐக்கியம் வேண்டாம், ஏதாவது ஒரு ஐக்கியம் தேவனோட உன்னுடைய ஐக்கியம் இருக்கணும்
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயம்.
இல்லைங்களா சிஸ்டர்? அதுதான் இந்த நம்ம நூத்தி பதினைந்தாம் சங்கீதத்துல ரொம்ப தெளிவா, அது கண்ணிருந்து பார்க்க முடியாது, காது இருந்து கேட்க முடியாது, தொண்டை இருந்து சத்தம் விட, அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ ஏன் அதை ஒரு பொருள் என்று நினைக்கிற, அதுக்கு ஏன் கனத்தை கொடுக்குற? நீ தேவன் ஜீவனுள்ள தேவனை
ஆமா.
ஆஹ் ஏற்றுக்கொண்ட அந்த உயிருள்ள தெய்வத்தை நீ ஆராதி, அவருக்கேற்று அவருக்கு என்ன பிரியமோ அதை மாத்திரம் செய். இதெல்லாம் தேவையில்லாத காரியங்களை செய்ய வேண்டாம், ஆவில வளர்ந்து வளரு. இதுதான் நம்ம சொல்றோம்
கண்டிப்பா, கண்டிப்பா. நல்ல ஒரு காரியம்.
இல்லைங்களா சிஸ்டர்?
<laughs> நல்ல ஒரு காரியத்த சொன்னீங்க. இன்னைக்கு தேவையில்லாத காரியங்கள தான் நம்ம அதாவது வேதத்துல ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்லியிருக்கு. தனக்கடாத காரியத்துல தலையிட்டுக் கொள்ளுகிறவன்னு சொல்லிருக்கு.
ஆமா
இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்த ரொம்ப சிறப்பா செய்றோம். ஆனா பிரியமான காரியத்த மட்டும் செய்யாமலே அப்படியே கர்த்தர நோகடித்து கொண்டு இருக்கிறோம். ஸ்தோத்திரம். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் என்பதை இன்னைக்கு நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் இதை குறிச்சு வேற எதுனா சொல்ல விரும்புறீங்களா சிஸ்டர்?
ஆமா. இது ஏசாயா தீர்க்கதரிசி அவர் இன்னும் அதை வாசிக்கும் போது இன்னும் பயங்கரமா இருக்கு. அதுல அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல ஏசாயா நாற்பத்தி நான்குல ஒன்பது வாசிக்கிறீங்களா சிஸ்டர்?
ம். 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 விக்கிரகங்களை உருவாக்குகிற யாவரும் வீணர், அவர்களால் இச்சிக்கப்பட்டவைகள் ஒன்றுக்கும் உதவாது, அவைகள் ஒன்றும் காணாமலும் ஒன்றும் அறியாமலும் இருக்கிறதென்று தங்களுக்கு வெட்கம் உண்டாக அவைகளுக்கு தாங்களே சாட்சிகளாயிருக்கிறார்கள்.
பாருங்க, உருவாக்குகிற யாவரும் வீணர். நீ வேலை இல்லாம ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிற. நம்ம இத பவுல் கா காலத்திலேயே பாக்குறோம் இல்லைங்களா? தன்னுடைய பொழப்பு அவன் ஒரு சின்ன விக்கிரகத்தை செஞ்சு வித்துட்டு இருப்பான்
ம், ம்.
இல்லைங்களா? தீனால் கோவில வந்து வெள்ளியில செஞ்சு பெரிய வருமானத்தை பார்த்துட்டு இருப்பான். ஆனா பவுல் போய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னோடனே அவங்க கோவம் வருது. ஏன் வருது? தான் தெய்வத்தை இவர் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு இல்ல, எங்க வருமானத்துக்கு ஒலை வச்சுட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டம் கூடி அந்த பவுலையும் அந்த சீஷர்களையும் பயமுறுத்துகிறத ஆஹ் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது போல இப்படி உருவாக்குகிறவர்களே வீணர், வேலை இல்லாம ஏதோ ஒண்ணு செய்யறான். சோ அது எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து இது நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு யாராவது இன்னும் தெளிவா தெரியணும்னா இந்த நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தை முழுசும் வாசிங்க.
ம்.
அது விக்கிரகத்தை குறித்த காரியங்கள் ரொம்ப டீட்டெயில்டா இருக்கு. நாங்க ரொம்ப நேரம் குறைவா இருக்கிறதுனால ரொம்ப வேகமா சொல்லிட்டு போறோம். பாருங்க, இதுல ஏதோ ஒரு மரத்தை தெரிந்து கொள்ளுகிறான். ஒரு கேதுரு மரத்தையோ அசோக மரத்தையோ இல்ல கர்வாலி மரத்தையோ அவன் தெரிந்தெடுத்து அதை எடுத்து வெட்டுறான்.
ம்.
அதுல மூன்று காரியம் செய்யறான் நான் பாருங்க. ஒன்று, முதல்ல குளிர் காயறான், அதுல அப்பம் சுடுறான். மீதியான துண்டு இருக்கும் பொழுது அத அவனே அதுல ஒரு சிலைய செஞ்சு அந்த மரத்திலேயே ஒரு காரியத்தை செஞ்சு, ஆ நீதான் என்ன ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த போய் வணங்குறாங்க. அப்ப உண்மையுள்ள தேவ இருதயம் எவ்வளவு வேதனைக்குள்ளாக இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அவர்தான் படைத்தார், மாசில ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். அந்த தேவனுடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படும்.
ஆண்டவர் சொல்றார் அதுல நாற்பத்தி நான்கு பத்தொன்பது, இம்மட்டும் ஒரு மரக்கட்டை வணங்கலாமா?
கண்டிப்பா.
இம்மட்டும் அவனுக்கு அறிவில்லையா, சொரணை இல்லையா?
ஆமா.
எப்படி உயிருள்ள என்னை படைத்த ஒரு கடவுள் உயிரற்றதா அது எப்படி இருக்கும்ன்ற அந்த அறிவே இல்லையான்னு போது ஆண்டவர் எவ்வளவு ஆதங்கப்படுகிறார் இல்லைங்களா?
ம்.
அதுதான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமென், ஆமென். கண்டிப்பா. நிச்சயம். நிச்சயம் சிஸ்டர். உண்மையாவே ஆ நம்ம அஞ்ஞானிகள் செய்வது போல செய்யக்கூடாது. ஏன்னா அவர்கள் அறியாமையினால செய்றாங்க.
கூட
அதனால பிரயோஜனம் இல்ல.
ஆமா.
ஆனா அதிலே அ பலன் உண்டு, அதுல ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி இப்படிப்பட்ட படையல், இப்படிப்பட்ட காரியங்கள அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். நாமும் அதுல பங்கு கொள்வோம் என்று சொன்னால், அ ஏற்கனவே நீங்க ஆலோசனை நேரத்துல சொன்னீங்க. நம்முடைய ஐக்கியம் எங்கே? <chuckles> நான் சில மிஞ்சின நீதிமான்கள், இவர்கள் தான் இப்படிப்பட்ட காரியங்கள செய்வாங்க. இல்ல, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஆகவே அ அதிலே நாம் ஐக்கியம் கொள்ளும் பொழுது நாமும் அவர்கள் அவைகளில் அவர்களில் ஒருவராய் மாறிவிடுகிறோம். உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிறதான ஒரு அடையாளத்தை நம்ம அடிக்கடி காண்பிக்க வேண்டியது அவசியமா இருக்குல்ல சிஸ்டர். <chuckles> தேவனால் தேர்வு ஆ.
உண்மை உண்மைதான் உண்மைதான்.
ஸ்தோத்திரம்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாருங்க, ஆஹ் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படி சொல்லுது, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ம். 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 ஆமென். ம்.
ஆஹ் நாம் ஆசிர்வதிக்க ஆசிர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் ஆஹ் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும்பொழுது இருபத்தி ஒண்ணாம் வசனம் சொல்லுது, நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ண கூடாதே.
ம். ம். ம்.
நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்கள் ஆக்கக்கூடாது ஆகக்கூடாதே. ஏன் சொன்னா, நான் இங்கேயும் சாப் இங்கேயும் திருவிருந்து எடுப்பேன், நான் அங்கேயும் போய் அவங்க கொடுக்கறத நான் சாப்பிடுவேன்னு சொன்னா நீ கர்த்தருக்கு எரிச்சல் உண்டாக்குறேன்னு சொல்லி அடுத்த வசனம் சொல்றது பாருங்க, இருபத்தி ரெண்டு, நாம் கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டலாமா? ஏன்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் எரிச்சல் உள்ள தேவன்.
கண்டிப்பா, நிச்சயம்.
அறியாமை உள்ள காலங்களை கர்த்தர் காணாதவர் போல இருப்பார். தெரியாம செஞ்சுட்டேன், எனக்கு சத்தியம் தெரியாது, எனக்கு இது தவறுன்னு தெரியாது, அப்ப நான் செஞ்சுட்டேன், அதை மன்னிச்சிடுவார்.
ஆமென், ஆமென்.
என்னைக்கு தெரிந்து கொள்றோமோ எனக்கு இந்த காரியம் இது தேவனுக்கு பிடிக்காதுன்னு என்றைக்கு எனக்கு அறிவிக்கப்பட்டதோ அப்பொழுதே அது செய்யறதை நிறுத்திடணும் இல்லைங்களா சிஸ்டர்?
ம். ரொம்ப தெளிவான
அப்புறம் இன்னும் ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கலாம்னு பாக்குறேன். ஆஹ் இப்படி சொல்லும்போது அப்போ கடையில எல்லாம் விக்கிறாங்க இல்லைங்களா, அவன்லாம் திறக்கும் போதே அந்த ஒரு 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 சூடத்தை காமிச்சிட்டு தான், கரெக்ட் தானே சிஸ்டர்?
ஆ.
இது கேட்பாங்க இல்லையா இந்த கேள்வி இல்லைங்களா?
கண்டிப்பா, நிச்சயம். ஆ, ஆமா. <laughs> ஆமா.
ஏன்னா இந்த இந்த அதிகாரத்திலே பவுல் சொல்றாரு, கடையிலே விற்கப்படுகிற எதையும் வாங்கி புசியுங்கள் சொல்லி இருபத்தி ஐந்தாவது வசனத்துல சொல்றாரு.
சில ம். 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 ம்.
மனசாட்சி நிமித்தம் நீங்க ஒன்றையும் விசாரிக்க வேண்டியதில்லை.
ஆமா.
அப்போ இன்னொரு கேள்வியும் வரும். அப்ப நம்ம யார் வீட்டுக்கும் போய் இப்போ திடீர்னு ஒரு சகோதரி ரட்சிக்கப்படல, நம்முடைய அன்பினால நம்மை கூப்பிடுறாங்க, எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போங்க, ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போங்க, வீட்டுக்கு வாங்க, ஒரு ஜாம் பண்ணுங்க, இல்லைன்னா சும்மா வாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஐயோ இவங்க வந்து இன்னும் ரட்சிக்கப்படலையே, இவங்க வந்து நம்ம இந்த மார்க்கத்தாராச்ச, போலாமா வேண்டாமா? அப்ப அது பவுல் அழகா சொல்றாரு, நீங்க உங்க மனசாட்சி நிமித்தம் ஒன்னையும் விசாரிக்காத, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அன்போடு கொடுக்கும்போது சாப்பிடு, அது ஒண்ணு ஒண்ணு செய்யாத.
ம்.
ஆனா அவங்க வந்து உங்ககிட்ட கொடுக்கும் பொழுது இது விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்கன்னா உன் மனசாட்சி நிமித்தம் சாப்பிடாத.
ம். கண்டிப்பா. நிச்சயம்.
ரொம்ப அருமையா இருக்கு இந்த அதிகாரம், ரொம்ப அழகா பவுல் ரொம்ப அழகா பரிசுத்த ஆவியானவரால ஏவப்பட்டு நமக்கு எழுதி கொடுத்திருக்காரு.
கண்டிப்பா.
இந்த வீட்டுக்காக போனா கொடுக்குற எல்லாத்தையும் நீ பூசி, அது போலதான் கடையிலயும் எல்லாத்தையும் சாப்பிடலாம், ஒண்ணும் இல்ல.
ம். ம்.
பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா, நிச்சயம்.
ஆனா இது விக்கிரகத்துக்கு நாங்க எங்க வீட்டுல இப்படி ஒரு காரியம், அதனால நாங்க அதை செஞ்சோம், இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லும் போது இல்ல சாப்பிட மாட்டேன், அதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை,
கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம்.
இல்லைங்களா சிஸ்டர்?
ஆமா, ஆமா. சரிங்க சார். இப்போ வந்து சில பண்டிகை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஆ நம்ம வீட்டை சுற்றிலும் அநேக அ மதத்தினர் இருப்பாங்க. இல்லைங்களா? சில பேர் சொல்லுவாங்க, ஆ நீங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. எங்க சாமிக்கு படைச்சதெல்லாம் நீங்க சாப்பிட மாட்டீங்கன்றதுனால, நாங்க இத தனியா உங்களுக்காக நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். சொல்லிட்டு சிலர் கொண்டு வருவாங்க. அ அத பத்தி உங்க கருத்து என்ன சிஸ்டர்? அத நம்ம வாங்கிக்கலாமா? இல்ல ஆ புசிக்கலாமா? அத பத்தி உங்க கருத்து என்ன சிஸ்டர்?
அப்ப தானியேலை பற்றி முதல்ல சொன்னேன்ல சிஸ்டர், இப்ப அந்த விக்கிரகத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் படைப்பாங்களான்றது இல்ல.
ம்.
எப்பொழுதுமே ஒரு சட்டி நிறைய செஞ்சாங்கன்னா சட்டியோட எடுத்து போய் யாரும் வைக்க போறது கிடையாது, அதுல கொஞ்சம் தான் கொண்டு போய் வைக்க போறாங்க, மீதி உள்ளதை சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
சிலர் சொல்லுவாங்க, முதல்ல நாங்க படைச்சதை கொடுக்கவே மாட்டோம்னு சொல்லுவாங்க. சிலர், நான் ரொம்ப டீட்டெயிலா வி விசாரிப்பேன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது சில இடங்கள விதாண்டவாதமா வாக்குவாதமா கூட போயிடும். அப்போ தானியேல் பாருங்க, இது என்னை தீட்டுப்படுத்தும் சொன்னா அது வேண்டாங்கிற.
ம்.
கண்டிப்பா.
இல்லைங்களா?
நிச்சயம். ம்.
மற்ற நாட்கள்ல அவர்கள் செய்து கொடுக்கறத நம்ம சா பண்டிகை நாட்கள்ல அவங்க விசேஷமா அதற்கென்று கொண்டாட்டம் அதை வச்சிருக்கும் போது அதுல நீ பங்கு கொள்ளாதேன்னு தான் பவுல் சொல்றாரு, பரிசுத்தாவியானவர் சொல்றாரு, வேதம் நமக்கு சொல்றது.
ம்.
அந்த கொண்டாட்டத்தை நீ பங்கு கொள்ளாத
ஆமா.
இல்லைங்களா? நமக்கு ஒரு அவர்களுக்கு ஒரு பண்டிகை இருக்கிறது போல நமக்கு ஒரு பண்டிகை இருக்கு இல்லைங்களா? சோ பட்டாசு கூட பாருங்க, அந்த நாட்கள்ல நம்ம எதுவும் செய்யறது இல்லை.
ம்.
நமக்குன்னு ஒரு பண்டிகை வரும்போது அன்றைக்கு நம்ம அதை செய்யறோம் இல்லைங்களா? அது போலதான் இல்ல, ஒருவேளை அவங்க மனது கஷ்டப்படக்கூடாது, வாங்கிட்டோம் என்ன செய்யறது, யாருக்காவது கொடுங்க.
ம்.
ஆஹ் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க.
கண்டிப்பா.
அவ்வளவு.
கண்டிப்பா. நிச்சயம், நிச்சயம். நிச்சயம் சிஸ்டர். ரொம்ப பிரயோஜனமான ஒரு காரியத்தை இன்றைக்கு நாம பார்த்திருக்கிறோம். நிச்சயம் விக்கிரகத்துக்கு முன்பதாக படைக்கப்பட்டதை நாம் சாப்பிடும் பொழுது நம்முடைய ஆத்துமா அசுசிப்படும் என்பதையும், தேவனுக்கு அது எரிச்சல் மூட்டுகிற காரியம் என்பதையும் இன்றைய நாட்கள் இன்றைய ஆலோசனை நேரத்துல ஆஹ் நம் ஒவ்வொருவருக்கும் விளங்கி இருக்கிறது. நிச்சயம் இப்படிப்பட்ட காரியத்தை மீண்டும் செய்யாதபடிக்கு நாம் மிகவும் எச்சரிக்கையா இருப்போம். ஆஹ் ரொம்ப அருமையான ஒரு டாபிக்ல நீங்க வேத வசன ஆதாரத்தோடு எங்களுக்கு சொன்னீங்க சிஸ்டர். ரொம்ப நன்றி. தொடர்ந்து நாம் அஹ் ஜெபித்து இந்த ஆலோசனை நேரத்தை முடிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாம் சிஸ்டர்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ரட்சகரே, மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். மத்தியான வேளையில ஆண்டவரே உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு வெளிப்பட்டதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேகர் அந்த காரியத்துல இதை இந்த காரியத்தை நான் எப்படி மேற்கொள்வது என்று சொல்லியும் ஆஹ் அவர்கள் அநேக சந்தேகங்களோடு இருந்திருக்கலாம். ஆவியானவர் இந்த நாள்ல ஒரு தெளிவா தெளிவை உண்டாக்கி இருக்கிறீர். நாம் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட விஷயத்தில் நாங்கள் அறிவுள்ளவர்களாகவும் புதிதாய் ரட்சிக்கப்பட்ட பலவீனமுள்ள மனசாட்சி இருக்கிற ஒருவருக்கும் நாங்கள் இடரல் இல்லாதபடிக்கு அப்பா எங்கள் வாழ்க்கை எங்கள் சாட்சி அவர்களுக்கு பிரயோஜனமா இருக்க ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பந்தியில நாங்க அப்பா ஈடு ஐக்கியம் கொள்ளுகிற நாங்கள் மற்ற வேற எந்த காரியத்திலும் ஈடுபாடு கொள்ளாதபடிக்கு நாங்கள் எங்களை சுத்தவானாய் காத்துக்கொள்ள தானியேலும் நண்பர்களும் எப்படி ராஜாவுடைய போஜனத்தினால் கூட தாங்கள் தீட்டுப்படக்கூடாது என்று தங்களை காத்து கொண்டது போல இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாங்கள் விலகி காத்து கொள்ள கிருபை தாங்க வழி நடத்துங்கப்பா. ஸ்தோத்திரம். நீர் அப்படியாய் செய்கிறதுக்காக நன்றி. உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். நன்றிங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். God bless you. Amen. Thank you.